வருங்காலத்தில் எங்களுடைய மனைவிகளை தலாக் சொல்கின்றோமோ இல்லையோ, ஆனால் மத்திய அரசை நாங்கள் தலாக் சொல்கின்றோம். எங்கள் சமுதாயத்துடைய சட்ட பிரச்சனையில் நீங்கள் மூக்கை நுழைக்க முயற்சித்தால் நாங்கள் தெளிவோடு சொல்கின்றோம், மிகையாக கருத வேண்டாம். இந்திய முஸ்லிம்கள் இன்னொரு சுதந்திர போராட்டத்திற்கு தயாராகுவார்கள். இந்திய முஸ்லிம்கள் இன்னொரு விடுதலை போராட்டத்திற்கு தயாராகுவார்கள். அந்த விடுதலை போர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அல்ல, அந்த சுதந்திர போராட்டம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அல்ல, மாறாக மதத்தால் இந்த நாட்டை பிளவுபடுத்துகின்ற சக்திகளுக்கு எதிராக இந்திய முஸ்லிம்கள் ஒரு சுதந்திர போராட்டத்திற்கு தயாராகி விட்டார்கள் என்பதை உணர்த்தும் ஆரம்பம் கட்டம் தான் இது. நாங்கள் மயிலிறகால் வருடிவிட்டு சொல்கின்றோம், அறிக்கைகளை வாபஸ் பெற்று விலகி விடுங்கள். மயிலிறகின் வருடங்கள் பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் எந்த திசையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிப்பீர்கள். எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுக்கு எழுதி வைத்த வக்ஃபை, எங்களுக்கு எழுதி வைத்த சொத்தை, பள்ளிவாசல்களை, மதரசாக்களை, மஸ்ஜிதுகளை மீட்டெடுக்காமல் இந்த இடத்தை விட்டு நாங்கள் செல்ல மாட்டோம். மீட்டெடுக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். நாளைக்கு எங்களுக்கு பிறக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகளின் காதிலே பாங்கு சொல்வதோடு இங்க இந்த இடம்லாம் எங்க இடம் அவன்கிட்ட சொல்லியே உருவாக்குவோம்.